அரங்கத்தை அதிர வைத்துக் கொண்டிருக்கின்ற செங்கோட்டைபட்டி மண்ணின் மைந்தர் சன் ஆடியோஸ் உரிமையாளருக்கும் அதில் பணிபுரிகின்ற அத்துணை ஊழியர்களுக்கும் எங்களது வர்ணனையாளர்கள் சார்பாக கோடான கோடி நன்றிகளை உரித்தாக்கிக் கொள்கின்றோம். நல்லா சவுண்ட் ஏத்துங்க. Okay, time start now. தற்சமயத்திலே ஆடுகளத்தை அலங்கரித்துக் கொண்டிருக்கின்ற காலை ராமநாதபுரம் மாவட்டம் புல்லுடை ஐயனார் துணையோடு ஜே ஏ எஸ் கே அதிரா கிடைமாடு சித்தாக்குறிச்சி அய்யனார் கோவில் காலை மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றது.
அந்த காலை எப்படியோ அடக்கிய தீரவு ஒற்றை நோக்கோடு வலம் வந்து கொண்டிருக்கின்ற வீரர்கள்.
மதுரை மாவட்டம் சுந்தர பாண்டியனார் கோட்டைக்கு பெருமை சேர்த்திட பனையூர் எஸ் எம் கே முனி பயலுக மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கிறார்கள். மைக் சவுண்ட் வைங்க. அப்ப மைக் செட்டுக்கார நல்லா சவுண்ட் வைங்க. இன்னும் நாலு மாடு தான் இருக்கு, நல்லா ஃபுல்லா ஏத்துங்க சவுண்ட. சீட்டி அடியுங்கள், கை தட்டுங்கள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள். மதுரை மாவட்டத்திற்கு பெருமை சேர்த்திடவா, ராமநாதபுரம் மாவட்டத்திற்கு பெருமை சேர்த்திடவா, அந்த பாண்டிய மன்னனின் புகழ் ஓங்கிடவா, இல்லை சேதுபதி மன்னனின் கோட்டைக்கு பெருமை சேர்த்திடவா. ராமநாதபுரம் மாவட்டம் உலக நாடுகளையே இந்தியாவின் பக்கம் திரும்பி பார்க்க வைத்த தன்னுடைய அறிவாற்றலால் விண்ணை பிளக்க செய்த டாக்டர் ஏவுகணை நாயகன் ஏ பி ஜே அப்துல் கலாம் மண்ணிற்கு பெருமை சேர்த்திட, செங்கோட்டைபட்டி மண்ணின் புகழ் ஓங்கிட, தேவேந்திரகுல வேளாளர்கள் உறவின் முறை சார்பாக நடத்தப்படுகின்ற மாபெரும் முதலாம் ஆண்டு வடமாடு திருவிழாவிலே தற்சமயத்திலே ஆடு களத்தை அலங்கரித்துக் கொண்டிருக்கின்ற காலை
சீட்டி அடியுங்கள், கை தட்டுங்கள்.
இந்த மாட்டிற்கு சிறப்பு பரிசாக முன்னாள் சத்துணவு அமைப்பாளர் தமிழ் செல்வன் மகேஸ்வரி வளர்ப்பு மகன் போத்தி வடிவேல் முருகன் ராஜபாண்டி அவர்கள் சார்பாக ஐநூத்தி ஒன்று சிறப்பு பரிசு. இந்த மாட்டிற்கு சிறப்பு பரிசாக முன்னாள் சத்துணவு அமைப்பாளர் தமிழ் செல்வன் மகேஸ்வரி அவர்களுடைய அன்பு வளர்ப்பு மகன் போத்தி வடிவேல் முருகன் ராஜபாண்டி அவர்கள் சார்பாக ஐநூத்தி ஒன்று சிறப்பு. இந்த வடமஞ்சுவிரட்டு நிகழ்ச்சிக்கு காலை முதல் அத்துணை மாடுகளுக்கும் வடம் கட்டி உதவி செய்து கொண்டிருக்கின்ற தூவல் மண்ணின் மைந்தர்கள், அன்பு தம்பிகள், நம்முடைய செல்ல பிள்ளைகள் பிரேம் அவர்களுக்கும் அருண் அவர்களுக்கும் விழா குழுவின் சார்பாக பொன்னாடு போட்டி புகழாரம் சூட்டப்படுகின்றார்கள். தர்ம முனீஸ்வரர் குழு, நட்சத்திர ஆட்டக்காரர்கள், தூவல் மண்ணின் மைந்தர்கள் அன்பு தம்பி பிரேம், அன்பு தம்பி அருண் அவர்களுக்கு விழா குழுவின் சார்பாக பொன்னாடு போட்டி புகழாரம் சூட்டப்படுகிறார்கள். தற்சமயத்திலே ஆடு களத்தை அலங்கரித்துக் கொண்டிருக்கின்ற காலை ராமநாதபுரம் மாவட்டம் புல்லுடைய ஐயனார் துணையோடு ஜே ஏ எஸ் கே கிடைமாடு அதிரா கிடைமாடு உரிமையாளர் சித்தாகுறிச்சி ஐயனார் கோவில் காளை. அந்த காளையினை அடக்கியே தீருவோம் என்ற ஒற்றை நோக்கோடு மதுரை மாவட்டம் பனையூர் எஸ் எம் கே முனி பயலுக அன்பு தம்பி தூவல் மண்ணின் மைந்தர்கள் பிரேம் மற்றும் அருண் அவர்களுக்கு விழா குழுவின் சார்பாக பொன்னாடு போட்டி புகழாரம் சூட்டப்படுகிறார்கள். சீட்டியடிகள், கைதட்டுங்கள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள். தொடர்ந்து களம் காணக்கூடிய சிவகங்கை மாவட்டம் தேவகோட்டை தாலுகா வர்ணனையாளர் காளிதாஸ் புதல்வன் குருவிஜய் தேவர் அவரது ஆலம்பாடி காளி துணையோடு கத்தி கொம்பன் காளை. அந்த காளையினை எதிர்கொள்வதற்காக Kottakudi M R K Ayyanar sevens தங்களை ஆயத்தப்படுத்திக் கொண்டு வாடிவாசல் உள்ளே வருமாறு அன்போடு அழைக்கப்படுகிறார்கள். வாங்க தம்பிகளா, Kottakudi M R K Ayyanar sevens விரைந்து வாடிவாசல் உள்ளே வருமாறு அன்போடு அழைக்கப்படுகிறார்கள். சீட்டி அடியுங்கள், கை தட்டுங்கள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள். ராமநாதபுரம் மாவட்ட மண்ணிற்கு பெருமை சேர்த்திடமா, இல்லை மதுரை மாவட்ட மண்ணிற்கு பெருமை சேர்த்திடமா? சென்ற இடமெல்லாம் சிறப்பு பெயரினை தட்டி வலம் வந்து கொண்டிருக்கின்ற வட மஞ்சு விரட்டு என்றால் தம்பி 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 இண்டிவிஜுவல் விட்டக்கூடாது.
அப்ப அப்ப
இண்டிவிஜுவல் சீட்டியடிகள், கைதட்டுங்கள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள்.
அப்ப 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 உட்காருங்க இப்ப.
தம்பி விட்டுங்க. சீட்டியடிகள், கைதட்டுங்கள், வீரர்களை. ஏ நீ உட்காரு, நீ உட்காரு, மாட்ட விட்டுருங்க. ஏ நீ உட்காரு, நீ உட்காரு தம்பி. ஏ சப்ஸ்டியூட் சப்ஸ்டியூட் உட்காருங்க. அந்த பையனுக்கு காயமா? அந்த பையனுக்கு பாருங்க.